பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடக்கக்கூடிய யார்டு மறுசீரமைப்பு பணிகளுக்காக தாம்பரம் செங்கோட்டை அதிவிரைவு ரயில் உட்பட பல ரயில்கள் வந்துட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி பல ரயில்கள் வந்துட்டு மாற்றுப்பாதையில் இயங்க போகுது. சில ரயில்கள் வந்துட்டு சென்னை வர செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற பகுதிகளிலேயே வந்துட்டு ஸ்டாப் பண்ண போகிறாங்க. ஸோ அது எந்தெந்த ட்ரெயின் எப்போ அப்படிங்கிற முழு விவரமும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் வந்துருங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? Welcome to rail Mandi official.
Audio Jungle.
இப்போ நம்ம ரயில்வேலேருந்து வந்திருக்க அறிவிப்பு படி பார்த்திங்கன்னா ஜூலை 31 வரைக்கும் இருக்கக்கூடிய சேஞ்சஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் 1லேருந்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சேஞ்சஸ் வந்துட்டு இதுக்கு அப்புறம் அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஜூலை 31 வரைக்கும் இருக்கக்கூடிய சேஞ்சஸ் மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம். தாம்பரம் நாகர்கோவில் அத்தியோதயா சூப்பர் ஃபாஸ்ட் இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து போகக்கூடிய ட்ரெயின் ஜூலை 23லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி நாகர்கோவிலேருந்து தாம்பரம் வரக்கூடிய ட்ரெயின் ஜூலை 22லேருந்து ஜூலை 31 வரைக்கும் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கு. Train number 22632 Bikaner Madurai super fast இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஜூலை 21ஆம் தேதி சென்னை தாம்பரத்துக்குள்ளே வராமல் பெரம்பூர்லேருந்து அரக்கோணம் செங்கல்பட்டு வழியாக வந்துட்டு இந்த ட்ரெயின் இயங்க போகுது. அதே மாதிரி 22153 Chennai Egmore Salem super fast இது வந்துட்டு ஜூலை 23லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் தாம்பரம் வழியாக வராமல் சென்னை பீச், அரக்கோணம், செங்கல்பட்டு, விழுப்புரம் வழியாக இந்த ட்ரெயின் இயங்க போகுது. அதே மாதிரி 22403 Puducherry New Delhi weekly express இது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 24 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக அந்த ட்ரெயின் இயங்க போகுது. ஸோ சென்னை எக்மோர் வராது. ஸோ இது வந்துட்டு பெரம்பூரில் அடிஷ்னலாக ஸ்டாப்பேஜ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 22535 Rameswaram Banaras weekly super fast இது வந்துட்டு ஜூலை 24 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் செங்கல்பட்டிலிருந்து அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக இயங்க போகுது. இது சென்னை வராது. அதுக்காக பெரம்பூரில் ஸ்டாப்பேஜ் கொடுத்துருக்காங்க. Train number 20482 Tiruchirappalli Bhagat Ki Kothi Humsafar express இது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 27ஆம் தேதி செங்கல்பட்டிலிருந்து அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக போக போகுது. இது அதே மாதிரி சென்னைக்குள்ளே வராது. அதுக்கு வந்துட்டு பெரம்பூரில் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 11017 Lokmanya Tilak Karaikal weekly express இது வந்துட்டு ஜூலை 27ஆம் தேதி மேல்பாக்கம் கேபின், அதாவது பார்த்திங்கன்னா அரக்கோணத்திலிருந்து, அது அரக்கோணத்துக்குள்ளே வராது, திருத்தணிலேருந்து மேல்பாக்கம் கேபின் செங்கல்பட்டு வழியாக இந்த ட்ரெயின் இயங்க போகுது. ஸோ வந்துட்டு திருத்தணியில் அடிஷ்னலாக ஸ்டாப்பேஜ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி train number 22613 Rameswaram Ayodhya cantonment, இது வந்துட்டு ஜூலை 28ஆம் தேதி பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக போக போகுது. ஸோ அடிஷ்னல் ஸ்டாப்பேஜ் வந்துட்டு பெரம்பூரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னை மக்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டெர்மினேஷன் செய்யப்பட்ட ரயில்களை நம்ம பார்க்கலாம். Train number 12635 Chennai Egmore Madurai Vaigai express July 23லேருந்து 31 வரைக்கும் செங்கல்பட்டு வரைக்கும் தான் இயங்கும். அதே மாதிரி 12653 Chennai Egmore Tiruchirappalli Rockfort express, இது வந்துட்டு ஜூலை 23லேருந்து 31 வரைக்கும் செங்கல்பட்டுலேருந்து தான் இயங்க போகுது. இதில் நீங்கள் ஒன்று குறிப்பாக என்ன பார்க்கணுன்னா, இந்த ட்ரெயின் வந்துட்டு சென்னையில் வந்துட்டு நைட்டு 11:35க்கு தான் வந்துட்டு எக்மோரில் கிளம்பும். ஆனால் இது வந்துட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இரவு நள்ளிரவு 12:40க்கு செங்கல்பட்டு வரும். ஸோ அதனால் 23ஆம் தேதி புறப்பட வேண்டிய ரயில் வந்துட்டு 24ஆம் தேதி நள்ளிரவு 12:40க்கு செங்கல்பட்டுலேருந்து புறப்படும். அடுத்து train number 15929 Tambaram New Tinsukia express வந்துட்டு ஜூலை 25ஆம் தேதி சென்னை எக்மோர்லேருந்து புறப்படும். அதே மாதிரி 12760 Hyderabad Tambaram super fast express பார்த்திங்கன்னா ஜூலை 22லேருந்து 31 வரைக்கும் சென்னை பீச்லேருந்து இந்த ட்ரெயின் வந்துட்டு புறப்படும். Train number 12759 Tambaram Hyderabad Charminar express பார்த்திங்கன்னா 23லேருந்து 31 வரைக்கும் சென்னை பீச்லேருந்து புறப்படும். அடுத்து train number 20684 Sengottai Tambaram super fast, இது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 22லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களில் இது வந்துட்டு விழுப்புரத்துலேருந்து தான் இயங்க போகுது. இந்த டேட்டில் வந்துட்டு சில தப்பு இருக்குது. ஏன்னா அந்த ட்ரெயின் வந்துட்டு வாரத்தில் 3 நாள் தான் இயங்கும், சரிங்களா? அதன்படி ஜூலை 22, ஜூலை 24, ஜூலை 26, அடுத்து ஜூலை 29 மற்றும் ஜூலை 31. ஸோ அந்த 27ஆம் தேதி மட்டும் கிடையாது. ஸோ மற்ற நாட்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா விழுப்புரத்துலேருந்து இயங்கும். அதே மாதிரி 20683 Tambaram Sengottai super fast பார்த்திங்கன்னா ஜூலை 24லேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வாரத்தில் 3 நாட்கள் வந்துட்டு விழுப்புரத்துலேருந்து இயங்கும். அதே மாதிரி train number 12376 Jasid Tambaram super fast பார்த்திங்கன்னா ஜூலை 24 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் சென்னை எக்மோர் வரைக்கும் தான் வரும். அதே மாதிரி 12375 Tambaram Jasid super fast பார்த்திங்கன்னா ஜூலை 27ஆம் தேதி சென்னை எக்மோர்லேருந்து புறப்படும். அடுத்து 12606 Karaikudi Chennai Egmore Pallavan super fast பார்த்திங்கன்னா ஜூலை 23லேருந்து 31 வரைக்கும் செங்கல்பட்டு வரைக்கும் தான் இயங்கும். அடுத்து பார்த்திங்கன்னா train number 22841 Santragachi Tambaram Antyodaya express பார்த்திங்கன்னா ஜூலை 22, 29 ஆகிய நாட்களில் பார்த்திங்கன்னா சென்னை பீச் வரைக்கும் தான் இயங்க போகுது. அதே மாதிரி 22842 Tambaram Santragachi Antyodaya express பார்த்திங்கன்னா ஜூலை 24, 31 ஆகிய தேதிகளில் சென்னை எக்மோர்லேருந்து புறப்பட போகுது. அதே மாதிரி 15930 New Tinsukia Tambaram weekly express பார்த்திங்கன்னா ஜூலை 22, 29 ஆகிய நாட்களில் சென்னை எக்மோர் வரைக்கும் தான் இயங்கும். அதே மாதிரி 15630 Silcot town Tambaram நாகோன் எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா ஜூலை 26ஆம் தேதி சென்னை எக்மோர் வரைக்கும் தான் இயங்கும். அதே மாதிரி 15629 Tambaram Chilka town Nagaon express பார்த்திங்கன்னா ஜூலை 29ஆம் தேதி சென்னை எக்மோர்லேருந்து புறப்படும். ஸோ இந்த ரயில் சேவைகளை நீங்கள் குறிப்பாக பார்த்துக்கிட்டு உங்களோட பயணங்களை மேற்கொள்கிறது ரொம்பவே நல்லது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாருக்காவது இது தேவைப்பட்டால் நீங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.